கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம பேசுகிற வார்த்தை அன்பான வார்த்தைகளாக இருக்கணும். அன்பான வார்த்தைகள் பேசும்போது அது மற்றவங்கள சந்தோஷப்படுத்தும், அவங்கள ஊக்கப்படுத்தும். ஆனால் கவனம் இல்லாமல் நம்ம பேசுகிற வார்த்தைகள் மற்றவங்கள அதிகமாக காயப்படுத்தும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் பன்னெண்டு பதினெட்டு. பட்டய குத்துகள் போல் பேசுகிறவர்களும் உண்டு, ஞானமுள்ளவர்களுடைய நாவோ ஔஷதம். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம நல்ல வார்த்தைகள் பேசும்போது அது மற்றவங்களுக்கு மருந்தா இருக்குமா, அவங்களுக்கு நல்ல ஒரு சத்தா இருக்குமா. ஒரு சின்ன கிராமத்துல ஒரு மரம் வேலை செய்கிற ஒரு ஆசாரியும் ஒரு ஆடு மேய்க்கிறவரும் சின்ன வயசுலேருந்தே நண்பர்களாக இருந்தாங்க. அவங்க தங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் எல்லாத்துலேயும் அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு ஓய்வு கிடைக்கிற நேரம் எல்லாத்துலேயும் ஒன்றா சேர்ந்து தான் இருப்பாங்க. ஒருத்தருக்கு வேலை இல்லைனாலும் அடுத்தவங்க கூட போய் அவங்க வேலையில் ஒத்தாசையாக இருப்பாங்க. இப்படியே பல நாட்கள் இருந்தது இவங்களுடைய நட்புறவு. நாட்கள் வருடங்களாக மாறிச்சு, அவங்களும் வளர்ந்தாங்க. ஆனால் அவங்க நண்பர்களாகவே இருந்தாங்க. பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு எல்லாமே இவங்க ரெண்டு பேருமே நண்பர்கள்னு தெரியும். ஒரு நாள் இந்த ஆடு மேய்க்கிறவர் அவர் வீட்டில் போய் அவர் ஒளிச்சு வச்சிருந்த காசை தேடி பார்த்தாரு. அவர் பல நாட்களாக சேர்த்து வச்ச பணம் தான் அது. ஆனால் அங்கே அந்த பணத்தை காணோம். அவருக்கு ஒரே பயமாயிடுச்சு. அவர் யோசிச்சு யோசிச்சு பார்த்து நேராக தன்னுடைய நண்பன்கிட்ட போனார். அவர்கிட்ட போய் நீ பணத்தை பார்த்தியான்னு கேட்டாரு. ஏன்னா உனக்கு மட்டும்தான் இந்த பணம் எங்கே இருக்கு அப்படின்னு தெரியும் அப்படின்னு. இந்த ஆசாரிக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அடுத்த நாள்ல இருந்து அந்த ஆசாரிய ஊர்ல காணோம். பல வருடங்கள் ஆயிடுச்சு. இவரை யாருமே பார்த்ததா சொல்லவும் இல்லை. ஒரு நாள் இந்த ஆடு மேய்க்கிறவர் கிராமத்துக்கு வெளியே இருந்து தன்னுடைய ஆடுகளை பார்த்துட்டு இருந்தாரு. அப்போ தூரத்துல இருந்து ஒருத்தர் வர்றதை பார்த்துட்டு கிட்ட போய் பார்த்தாரு. கிட்ட பார்த்த உடனே தான் அவருக்கு தெரிஞ்சது அது தன்னுடைய ஆசாரி நண்பன் அப்படின்னு. இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஓடி போய் அவரை கட்டி அணைச்சிட்டு, நண்பா நீ உயிரோட இருக்கிறியா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னாரு. ஆடு மேய்க்கிறவர் மறுபடியும் அவரை ஏறெடுத்து பார்த்து சொன்னாரு, பரவாயில்லையே நீ இராணுவத்தில் சேர்ந்துட்டியா, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு. அந்த ஆசாரி எந்த விதமான உணர்ச்சிகளையும் காட்டாம அப்படியே நின்றுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த மேய்க்கிறவருக்கு, ஆடு மேய்க்கிறவர் கேட்டாரு, நீ சண்டைக்கெல்லாம் போனியா, எப்படி இருந்தது அப்படின்னு. அந்த அஹ், இராணுவ வீரர் சொன்னாரு, நான் நிறைய சண்டைகளுக்கு போனேன், பல காயங்களை பட்டிருக்கேன் அப்படின்னு. அப்போ இந்த நண்பன் கேட்டாரு, உனக்கு நிறைய நேரம் அடிபட்டுச்சா, அந்த காயங்கள்லாம் காட்டு அப்படின்னு. அதுக்கு அந்த இராணுவ வீரர் சொன்னாரு, அந்த காயங்கள்லாம் ஆறிருச்சு, ஆனா நீ சொன்ன வார்த்தையோட காயம் இன்னும் என் இதயத்துல ஆறா காயமா இருக்குது அப்படின்னு. அப்பதான் இந்த மேய்ப்பனுக்கு தான் சொன்ன வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த இராணுவ வீரர் தன்னுடைய குடும்பத்தை பார்க்கறதுக்கு அப்படியே போயிட்டாரு. அப்புறம் அந்த மேய்ப்பருக்கு ஞாபகம் வந்தது, இந்த ஆசாரி காணா போன அன்னைக்கே அந்த பணத்தை வேற ஒரு இடத்துல இருந்து கண்டுபிடிச்சது. வார்த்தைகள் பேசும்போது கவனமா பேசணும், ஏன்னா அந்த காயங்கள் ஆறாது. அடுத்த கதையில் சந்திப்போம்.